என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. எல்லாருக்குமேவும் இருக்கிற ஒரு காமனான பிரச்சனை, இந்த இதுலேருந்து எப்படியாச்சும் நம்ம வெளியில் வந்துட மாட்டோமா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அளவு கடந்த கடன், எதுக்காக அந்த கடன் வருது, எப்படி அந்த கடனை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம், கடன் அடைக்கிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு நம்மளோட மனசுக்குள்ள 1008 கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். இதை வந்து சும்மாலாம் சொல்லலை, இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே இதுலேருந்து எப்படியாச்சும் வெளியில் வந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இருந்தால் போதுமா, அதுக்கான வழியை நம்ம தேடணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வீடியோவாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது மட்டும் எனக்காக பண்ணுங்கள். இது மட்டும்தான் நீங்கள் எனக்காக பண்ண போகிற விஷயம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எல்லாருமேவும் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஏன் கடன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, கடன்லேருந்து வெளில வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்கணுமே வெளியே அந்த கடனை பற்றியே நினச்சிட்டு ஃபேமிலியில் உள்ள ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிருமா? கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப டிப்ரெஷனான மனநிலைக்கு தான் நம்ம போய்கிட்டே இருப்போம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளால் முடியும், இந்த சுச்சுவேஷன்லேருந்து என்னால் வெளியில் வர முடியும் அப்படின்ற ஒரே ஒரு மோட்டிவை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்கள் ஃபேமிலிக்காக உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை விஷயத்தையும் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கடன்லேருந்து வெளில வந்துடலாம். ஒரே ஒரு புரிதல் மட்டும் உங்களுக்கு வேணும். கடன் வந்து அதிகமாக இருக்குது, வருமானம் வந்து கம்மியாக இருக்குது. இப்படின்னு இருக்கிற சுச்சுவேஷனில் வருமானத்தை அதிகப்படுத்தினா மட்டும்தான் கடன் அடைக்க முடியும் அப்படின்ற ஒரு சிம்பிள் லாஜிக் தான். இதை எத்தனை பேர் வந்து உணர்ந்துருக்கிறீங்க? இதை வந்து நான் வந்து சிம்பிளாக கமெண்ட்டில் சொல்லிட்டு போனால் உங்களுக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களோட மனசில் வருது. அதே மாதிரி தான் ரிப்ளைமாவேவும் நான் பார்க்குறேன். ஆனால் இது மட்டும்தானே ஒரு சொல்யூஷன். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வந்து எங்கே தப்பு பண்ணுறீங்க, உங்களோட இன்கம் என்ன, உங்களோட ஃபேமிலிக்காக மட்டும் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, உங்களோட கடனுக்காக மட்டும் எவ்வளோ அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, வட்டியாக மட்டும் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக வந்து தெரியணும். என்ன பேலன்ஸ் ஆகுது, பேலன்ஸ் ஆகிறத வச்சு எப்படி நம்மளோட கடன் அடைக்கலாம், வட்டி இருக்கிற கடனை நம்ம மொதல் அடைச்சோம் அப்படின்னா அந்த வட்டி நம்மளுக்கு மிச்சமாகும்ல அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே யோசிக்கணும். கடன் அடைக்கிறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது, அவலான்ச்சி மெத்தட், ஸ்னோபால் மெத்தட். இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க இப்படின்ற ஒரு புரிதல், ஒரு பிளான் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக இதை பற்றின நாலேஜ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்னமுமே ஈஸியாக இருக்கும் உங்களோட கடன் அடைக்கிறதுக்கு. அப்புறம் தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, கடன் இருக்கிற இந்த நேரத்தில் திரும்பியும் இந்த கடனை அடைக்கிறதுக்காக ஒரு கடன், வட்டி கட்ட முடியல, ஃபேமிலியை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடன், கடன் கடன்னு கடனை நோக்கி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடன் மட்டும்தான் கூடிக்கிட்டே போகுமே ஒழிய அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியை வந்து நீங்கள் தேடலை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு புதுசாக ஒரு பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
இதெல்லாம் விட்டுட்டு என்ன வழி இருக்குன்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். இதுக்காக தான் நான் வந்து செகண்ட் விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் போயிருக்கவே மாட்டீங்க. லாஸ்ட்டாக இது வந்து ஃபைனலாக வந்து நான் சொல்கிறேன், கடனெல்லாம் முடிஞ்சிச்சு, கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் திரும்பியும் கடன் அப்படின்ற ஒரு வார்த்தை உங்களோட மைண்ட்லேயே இருக்கக்கூடாது. எந்த ஒரு தேவைக்காகவும் கடன் வந்து வாங்கக்கூடாது. ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்க போகிறோம், இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக வாங்க போகிற அந்த கடன் கூட மாதம் மாதம் நம்மளால் கரெக்டாக ப்ராப்பராக கட்ட முடியும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் மட்டும் கடன் வாங்கலாமே தவிர, என்னால் முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் கடன் வாங்குறீங்க பாருங்களா, அதுதான் உங்களோட லாக் பீரியடு. எல்லாரும் 1000 சொல்லுவாங்க, இதை வாங்கிக்கோங்க அதை வாங்கிக்கோங்க, அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மளால் என்ன முடியும் அப்படின்றது நமக்கு தானே தெரியும், தெரியணும் கண்டிப்பாக. என்னால் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் இதுதான், இதுக்குள்ளே தான் நான் வந்து வாழ பழகிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து நீங்கள் மட்டுன்றது இல்லை, உங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமேவும் இந்த முடிவில் இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் ஈஸியான கடன்லேருந்து வெளியில் வர முடியும். இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸாக நான் இப்போ உங்கள் முன்னாடி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது எல்லாத்தையும் இப்போ விட்டுறலாம். கடன் அடைக்கிறதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் இருக்குது, அது என்ன அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். வருமானத்தை அதிகப்படுத்துறது மட்டும்தான் கடன் அடைக்கிறதுக்கான ஒரே வழி அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணியாச்சு. இந்த வருமானத்தை எப்படியெல்லாம் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது இல்லையா? பிஸ்னஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஈஸி அப்படின்னு கூட சொல்லுவேன். ஆனால் எல்லாருக்குமேவும் எல்லாமேவும் செட் ஆகுமா அப்படின்னா அது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்தான். வேலைக்குன்னு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10,000மோ 15,000மோ இவ்வளோ தான் நமக்கான இன்கமாக வந்து ஒரு மாதத்துக்கு இருக்க போகுது. இதில் வேறு ஏதாவது தேவை வந்துச்சுன்னா அதை வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது நீங்கள் ஒரு பிஸ்னஸை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் என்ன சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களால் சம்பாதிக்க முடியும். அதுக்கான டேலண்ட், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான லிமிட் அப்படின்னு ஒன்றா நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க மாட்டீங்க. எனக்கு இந்த மாதம் இது தேவை, இது தேவை அப்படின்னா நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இதுக்காக தான் பிஸ்னஸ் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரே ஒரு சின்ன ஆப்ஷன் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸை எப்படி செலக்ட் பண்ணலாம்? பிஸ்னஸை செலக்ட் பண்ணுறதுக்கு 2 மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து உங்களோட டேலண்ட்டை யூஸ் பண்ணி ஏதோ ஒரு விஷயம், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பேசியிருக்கிறோம். அந்த மாதிரி ரிலேட்டடான பிஸ்னஸ் ஐடியாவும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கான ஒரு டேலண்ட்டை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத பார்த்து மட்டும்தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். யாரோ ஏதோ பண்ணுறாங்க நானும் அதை போய் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே சக்ஸஸே பண்ண முடியாது. இந்த வேலையும் பிஸ்னஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் போட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது. ஏற்கனவே கடன் இருக்குது, நான் திரும்பியும் கடன் வாங்கி அந்த பிஸ்னஸ் பண்ணி திரும்பியும் லாஸ் ஆகவா அப்படின்ற ஒரு கொஷின் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இதுக்குள்ளே வரவே கூடாது. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, உங்களுக்குன்னு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அது மூலமாக என்னென்னலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத உருவாக்க ஆரம்பிக்கணும். இப்போது பிஸ்னஸ்ன்றதை ஒன்று நான் செலக்ட் பண்ணிட்டேன். அந்த பிஸ்னஸ் நான் பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து என்கிட்ட கம்பல்சரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்னால் பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன நல்லா தெரியுமோ, உங்களுக்கு எதில் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குதோ அது ரிலேட்டடான பிஸ்னஸை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். யாரோ ஏதோ சொன்னாங்க, இதை பண்ணால் அவ்வளோ காசு வரும், இதை பண்ணால் இவ்வளோ காசு வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை நானும் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி பண்ணீங்கன்னா அங்கே உங்களுக்கு லாஸ் மட்டும்தான் வரும். இப்போது எல்லாரும் சாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நானும் போய் பண்ணட்டுமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் அந்த சாரி பிஸ்னஸில் உங்களுக்கு எந்த அளவு நாலேஜ் இருக்குது, ஒரு சாரீஸை வந்து எங்கே போய் வாங்கணும், எப்படி வாங்கணும், எந்த குவாலிட்டி வந்து செக் பண்ணி வாங்கணும் இப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமேவும் அனலைஸ் பண்ணணும். அதுக்கான ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கான ஒர்க் அவுட் மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். என்னென்ன வேணும், எவ்வளோ வந்து மார்ஜின் செட் பண்ணலாம், எங்கே போய் வாங்கலாம், எப்படி வந்து நம்மளோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணலாம் இப்படின்ற நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் யோசிங்க. யோசிச்சுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் உங்களோட பிஸ்னஸையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஒர்க் நம்ம வந்து பண்ண போகிறோம். அந்த ஒர்க்கில் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும், ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும். ஹார்ட் ஒர்க்கை பொறுத்த வரைக்குமேவும் ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து அந்த பிஸ்னஸில் உழைப்பை போட்டுகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் வந்து க்ரோத்துன்றது ஒன்று வரும். போட்டோடனே எனக்கான பணம் என்கிட்ட வந்தே சேரணும் அப்படின்ற ஒரு பிடிவாதத்தில் இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு இப்போயே முடிவு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் ப்ராஃபிட் எடுக்க முடியும். அப்படி ப்ராஃபிட் எடுக்கிற ஒவ்வொரு பணத்தையும் வெளியில் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் டெவலப்பே ஆகவே ஆகாது. எப்போ ப்ராஃபிட்டை வெளியில் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு உங்களுக்குள்ளே இருக்கணும். இந்த புரிதல் எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கிட்டு வேறு ஒருத்தவங்களை ஒர்க்கராக போட்டு அந்த பிஸ்னஸை நீங்கள் க்ரோத் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு லாஸாக தான் போகும். ஏன்னா அதில் அனுபவம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் தான் அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, வர்ற வருமானம் எல்லாத்தையுமே அதில் லாபமாக நம்மளுக்கு கிடைக்குது இல்லையா, அந்த லாபத்தில் ஒரு பகுதியை மட்டும்தான் நம்மளோட லாபமாக எடுத்து நம்மளோட கடன் அடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணணும். இன்னொரு ஒரு பகுதியை திரும்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கோ மட்டும்தான் அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணணும். இருக்கிற மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு ஏதோ ஒரு தேவைக்கு அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிடக்கூடாது. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா, அதுதான் இன்கம் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்குல, நான் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகிட்டேன், எனக்கு வந்து பிஸ்னஸில் எப்போவுமே இப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிடவே நினச்சிடக்கூடாது.
எந்த நேரத்துலையும் பிஸ்னஸில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் அப்படின்னு வந்து இருக்கும். இதுக்காக தான் லாபத்தில் ஒரு பகுதியை நம்ம எடுத்து வைக்கணும். அது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். திரும்பியும் நீங்கள் கடனில் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அப்படின்னா இந்த லாபத்தில் ஒரு பகுதி எடுத்து வைக்கிங்க இல்லையா, இந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்த அமௌண்ட் தேவைப்படாத பட்சத்தில் உங்களோட பிஸ்னஸை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கணுமே ஒழிய இதை எடுத்து செலவு பண்ணணும் அப்படின்ற ஆசை என்றைக்குமே வரக்கூடாது. அதே மாதிரி பிஸ்னஸ் வேறு ஃபேமிலி வேறு அப்படின்றத பிரித்து செலவு பண்ண கற்றுக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களோட ஃபேமிலியாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் ஒரு க்ரோத்தை நோக்கி போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஃபைனலாக ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அது ரிலேட்டடாக இருக்கிற சின்ன சின்ன வேஸ் வந்து என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அத்தனையும் தேடி அது மூலமாகவும் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒவ்வொரு யோசனையும் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பிஸ்னஸை அதோட மட்டும் நிறுத்திடக்கூடாது. அது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அழகு கிடையாது. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு பிஸ்னஸ் பிடிச்சிருக்கா? எந்த மாதிரியான பிஸ்னஸை நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க? கடன் அடைக்கிறதுக்கு பிஸ்னஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். ஆனால் சுயத்தொழில் ஒன்று கற்றுக்கிட்டு அது மூலமாக பிஸ்னஸை டெவலப் பண்ணி போகிறது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற ஒரு விஷயம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை எப்போவுமே லைக் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. இது மட்டும் தான் நீங்கள் எனக்கு கொடுக்க போகிற மோட்டிவ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.